முருகன் துணையுடன் எதையும் துணிந்து தொடங்கு, வெற்றி நிச்சயம். வெற்றிவேல் வீரவேல் என்று உரைக்கும் பொழுது அனைத்தும் வெற்றி பெறும். எத்தனை இடர் வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை காலதாமதம் ஆனாலும் நான் என்றும் உன்னை கைவிடவே மாட்டேன். இது சத்தியம். நான் உன்னை கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்திய பொழுதும் என் மீது உனக்குள்ள நம்பிக்கையும் பொறுமை மற்றும் பக்தியும் பல மடங்கு அதிகரித்துள்ளது. அதன் கைமாறாக உன் விருப்பத்தை நிறைவேற்றி ஓர் உயர்ந்த நிலைக்கு உன்னை இட்டுச் செல்லப் போகிறேன். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன். உனக்கு நல்லது நடந்தே தீரும். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டு இருந்தாயோ அது நிறைவேறப் போகிறது. நான் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். நீ என்னை காணும் நேரம் உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தும் உன்னை விட்டு தொலைந்து போகும். நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று. இது மனித வாழ்க்கை. நினைத்ததை நினைத்தவாறே செய்து தருவது கந்தன் தரும் வெற்றி வாழ்க்கை. வெற்றிவேல் வீரவேல். ஓம் சரவணபவ.